வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்முடைய தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு, தமிழ் கவிதை இதெல்லாம் பத்தி ரொம்ப நாள் பேசிட்டு இருந்தோம். கரண்ட் ஈவெண்ட்ஸை பத்தி பேசணும்னு பல நண்பர்கள் என்கிட்ட கேட்டாங்க. அதனால அன்றாடம் நடக்கின்ற நிகழ்வுகளில் எது நம்முடைய தமிழக அரசியல் சமூக வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றனவோ, இந்திய நாட்டின் பொருளாதாரத்தில், சமூகத்தில், அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றனவோ அவைகளை பற்றி ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள் பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு முதல்ல பேசுறது வந்து உடனடியாக ரொம்ப பெரிய பிரச்சனையாக எல்லாருக்கும் சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும் தெரிகிறது வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில பெரியவர் ராமதாஸ் ஐயாவுக்கும் டாக்டர் அன்புமணி ராமதாஸுக்கும் இடையில இருக்கிற பிளவுகள். இந்த பிளவுகள் சில பேர் சொல்றாங்க இது குடும்ப சம்பந்தப்பட்ட சண்டை. குடும்பம் சம்பந்தப்பட்ட சண்டைன்னா அது வந்து ஒரு அரசியல் கட்சி மேல தாக்கத்தை ஏற்படுத்தும் போது அது குடும்பம் சம்பந்தப்பட்ட சண்டைன்னு சொல்லி மட்டும் பார்க்க முடியாது. ராமதாஸ் ஐயா வந்து இன்னைக்கு சொல்றாரு, நான் என்னுடைய குடும்பத்தை வந்து அரசியலில் ஈடுபடுத்த மாட்டேன்னு சொல்றத மீறினதை நான் பண்ண தவறு அப்படின்னு. ஆனா அந்த தவறு வந்து அவர் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த அது தவறுன்னு நினைச்சாருன்னு அந்த தவறு அவர் பண்ணிட்டார். டாக்டர் அன்புமணி வந்து ஹெல்த் மினிஸ்டரா இருந்த போது நான் பார்த்திருக்கிறேன். அவர் வந்து உலகின் மிகச்சிறந்த ஹெல்த் மினிஸ்டர்ல ஒருத்தராக WHO, world health organisation வந்து அவர் வந்து மதிப்பீடு செஞ்சாங்க. அவர் வந்து குடிப்பழக்கத்திற்கும் புகைப்பழக்கத்திற்கும் எதிராக அவர் எடுத்த இனிஷியேட்டிவ்ஸ் எல்லாம் வந்து உலக அரங்கில் கூட பாராட்டப்பெற்றது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. அவங்களுடைய கட்சின்னு சொல்லி வச்சுதான் இதை நம்ம பார்க்க முடியும். அவருடைய நிர்வாக திறமை இதையெல்லாம் பேசுறதுக்கு இது சரியான தருணம் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியை தோற்றுவித்தது வந்து ராமதாஸ் ஐயா. அதுக்காக ரொம்ப பாடுபட்டவர். வன்னியர் அப்படின்னு பல்வேறு ஜாதி பெயர்களோடு இருந்த மக்களை வன்னியர் என்ற ஒரு பெயரில் ஒருங்கிணைத்தவர் என்ற மரியாதை அவருக்கு என்னைக்குமே இருக்கும். அதனால வன்னியர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ், ஒரு அரசியல் பலம் வாய்ந்த ஒரு குழுமம் அப்படின்னு சொல்லி அவர் நிலைநிறுத்தினாரு அப்படிங்கிற அளவுக்கு அவருக்கு வந்து பெருமை இருக்கு. முதல்ல வந்து அவங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற பெயருக்கு தகுந்தபடி வன்னியர்களை மட்டும் பார்க்கல, எல்லாருமே சேர்த்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. முதல் முதல்ல அவர் வந்து அமைச்சரவையில கூட பட்டியலத்தை சேர்ந்த ஒருத்தர் தான், தன்னுடைய கட்சியை சேர்ந்த ஒருத்தர் தான் ஒன்றிய அரசுல வந்து அமைச்சராக்குனார். இது மாதிரி பல விஷயங்கள் சொல்லலாம். ஆனா காலப்போக்குல வந்து இதுல இவைகள் நீர்த்து போயின என்பது ஒரு கசப்பான உண்மை. ஒரு தமிழ்நாடு முழுவதும் பலம் பொருந்திய ஒரு கட்சியாக வலம் வர வேண்டிய ஒரு கட்சி தன்னை வன்னியர் கட்சியாக குறுக்கிக் கொண்டது. வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை போன்ற கோஷங்களின் மூலம் தன்னை குறுக்கிக் கொண்டது அப்படிங்கிறது வந்து ரொம்ப வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். அதுக்கு பொறுப்பு வந்து ரெண்டு பேருமே ஏத்துக்கணும். ராமதாஸ் ஐயா மேலேயும் அந்த பொறுப்பு இருக்கு, டாக்டர் அன்புமணி மேலேயும் அந்த பொறுப்பு இருக்கு. இன்னைக்கு வந்து அவங்களால வந்து ஒரு ஆல் இண்டியா தமிழ், ஆல் தமிழ்நாடு பார்ட்டியா வர்றதுக்கான சாத்தியக்கூறுகளே அவங்களுக்கு இல்லை. அப்படிங்கும்போது இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, வன்னியர்களில் பெரும்பாலானோர் இவர்கள் சொல்வதை கேட்கின்ற வாக்கு வங்கியாக இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து மற்ற அரசியல் கட்சிகளுக்கு இருக்கிறதுனால ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் இவர்களுடைய தயவு ஒரு குழுமத்திற்கு தேவைப்படுகிறது. ஃபீல்டு லெவல்ல வந்து விசிகா, பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் வந்து ஒருங்கிணைந்து செயல்பட முடியவில்லை. ராமதாஸ் ஐயா அதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணார். அந்த முயற்சிகளை வந்து திருமாவளவனே பாராட்டியிருக்காரு. ஆனா அது ஃபீல்டு லெவல்ல அது நடக்கல. அப்படிங்கிறதுனால பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற குழுமத்துல கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிறது இன்னொரு நிதர்சனமான கசப்பான ஒரு உண்மை. இந்த நேரத்துல பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த பிளவு பாட்டாளி மக்கள் கட்சியை இன்னும் பலவீனமாக்கும். இப்ப இவங்களுடைய ஸ்ட்ரென்த்தே என்னன்னா, இப்ப அன்புமணி பின்னாடி வந்து கட்சி உறுப்பினர்கள் வந்து ஏறக்குறைய 90 விழுக்காடு, பொறுப்புல உள்ளவங்கள 90 விழுக்காடு வந்து டாக்டர் அன்புமணி பின்னாடி இருக்காங்க. தொண்டர்கள்ல எத்தனை பேரு, இவருடைய ஆதரவாளர்கள் எத்தனை பேரும் முழுக்க முழுக்க டாக்டர் அன்புமணி பின்னாடி இருப்பாங்கிறது ஒரு தேர்தல் வரும்போது தான் தெரியும். அதே சமயம் ஐயா மேல, ராமதாஸ் ஐயா மேல வந்து பலவிதமான பரிவுகள் இருக்கும், ஏன் இரக்கங்கள் கூட இருக்கும் என்று உள்ள சூழ்நிலையில் அப்படிங்கிறது உண்மை. இதன் காரணமா அவங்களுடைய வாக்கு வங்கி பிரிந்து செல்லக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கின்றது. அப்படி பிரிந்து செல்லும் பொழுது இவங்களை ரெண்டு பேர்ல யாருக்குமே அதுல பலன் கிடையாது. இது இந்த இவங்களுடைய வாக்கு வங்கி ஒருங்கிணைந்து இருந்தால்தான் இவர்களை கூட்டணியில் சேர்த்து வைப்பதில் மற்ற கட்சிகள் முனைப்பு காட்டும். இவர்கள் மிகுந்த பலத்துடன் கூட்டணியில் இணைவதை பற்றி ஆலோசிக்கலாம். இன்னைக்கு அந்த நிலைமை இவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதனால வந்து இவங்களுடைய வேறுபாடுகளை மறந்துவிட்டு எவ்வளவு விரைவில் மறுபடியும் ஒருங்கிணைந்த பாட்டாளி மக்கள் கட்சியாக இவர்கள் உருவெடுக்கிறார்களோ அந்த அளவுக்கு இவர்களுக்கு நல்லது. ஆனால் மிகவும் வருத்தமான ஒரு செய்தியாக நான் உணர்வது, தங்களை இப்படி வன்னியர்களுக்கான கட்சியாக மட்டும் இவர்கள் குறுக்கிக் கொண்டார்கள் என்றால் அதில் வன்னியர்களுக்கும் பலன் இல்லை, தமிழ்நாட்டுக்கும் பலன் இல்லை. முதலில் இந்த கட்சியை துவக்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி என்று சரியாக பெயரிட்டார் ராமதாஸ் ஐயா. அதற்காக மிகுந்த உழைப்பை கொடுத்தார் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு உயர்நிலைக்கு மறுபடியும் இவர்கள் தங்களை ஆட்படுத்தி கொண்டார்கள் என்றால் அது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும் வலிமை அல்ல, தமிழ்நாட்டிற்கும் அது வலிமை. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வர வேண்டும் என்று நாம் எதிர்பார்ப்போம், நம்பிக்கை கொள்வோம். வணக்கம், நன்றி.